Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர தீபம். நான் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாக சுக்கிர தீபம் ஏற்றிக்கிட்டு வரேங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த சுக்கிர ஓரையில் தான் தீபம் ஏற்றினேனா அப்படின்னு கிடையாதுங்க. நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்வேன், அதோடு சேர்த்தா சாயந்தரம் வேலையில் செய்வேன். இப்போ தொடர்ச்சியாக ஒரு மூணு வாரமாக சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிக்கிட்டு வரேங்க. ரொம்ப விசேஷங்க சுக்கிர தீபம். ஒரு வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னா அங்கே வந்து செல்வ நிலை நல்ல முறையில் இருக்கணுங்க. அப்படி செல்வ நிலை உயரணும் அப்படின்னா நியாயமான முறையில் நல்ல வழியில் உழைக்கணும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதோடு சேர்த்து தெய்வ வழிபாடும் செய்யும்போது நம்முடைய இந்த முயற்சிக்கு அது வந்து பக்க பலமாக இருக்குங்க. இந்த நோக்கத்தின் பிரதிபலிப்பு தான் ஒவ்வொரு வீட்லேயும் காலையிலையும் சாயந்தரத்துலையும் விளக்கேற்றுறது, வெள்ளி செவ்வாய்களில் சிறப்பு பூஜை செய்கிறது, இதெல்லாம். அப்படி செய்யும் பூஜை புனஸ்காரங்களோடு வெள்ளிக்கிழமைகளை இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது அந்த வீட்டில் செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். ஏன்னா ஒரு வீட்டில் செல்வ நிலை உயரணும் அப்படின்னா சுக்கிரனுடைய அருட்பார்வை நிச்சயமாக தேவைங்க. சுக்கிரனோட அருட்பார்வை கிடைப்பதற்காக வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி தாயாரையும் வணங்குறோம். அப்படி செய்யக்கூடிய இந்த பூஜையில் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர மகிழ்விக்கக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றணுங்க. அதுக்கு நாம் ஏற்றக்கூடிய எண்ணெயில் சில பொருட்களை சேர்த்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முதல்ல அந்த எண்ணெய், அது நெய்யாக இருக்கலாம், இல்லை நல்லெண்ணெயாக இருக்கலாம். ஒரு சிலரால் வந்து நெய்யில் ஏற்றினா ரொம்ப விசேஷம். இப்போ வந்து நெய்யினால் ஒரு சிலரால் ஏற்ற முடியாது. அப்போது நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு பொட்டு நெய்யை விட்டாலும் அது வந்து நெய் தீபத்துக்கு இணையாயிடுங்க. அடுத்து அந்த தீபத்தில் சேர்க்க வேண்டியது கல்கண்டு. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது கல்கண்டு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி வாரத்துக்கு ஒன்று போட்டு ஏற்றலாங்க. இது எதுவுமே போடலைன்னாலும் ரெண்டே ரெண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, இந்த தீபத்தில் ரெண்டு, அந்த தீபத்தில் ரெண்டுன்னு ரெண்டு தீபத்துலேயும் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றினாலே சுக்கிரனுடைய அருட்பார்வையும் மகாலட்சுமி தாயாரோட அருட்பார்வையும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நான் வந்து இந்த காசு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து தொண்ணூறு நாள் வச்சு வழிபடணுங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே அதை வந்து பண தட்டுப்பாடு இருக்காது. அதுக்காக கோடி கோடியாக குவியுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் குவியாதுங்க. நம்ம தேவைக்கு ஏதாவது ஒரு வழியில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் தொடர்ந்து இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த காசுக்கு ஓம் தனலக்ஷ்மியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சொல்லி குங்குமத்தால் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நூற்றி எட்டு தரம் பண்ணுறேனான்னா இல்லைங்க, ஒரு இருபத்தி ஏழு தரம் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான் என்னால் பண்ண முடியுது காலையில் டைமில். அதுக்கப்புறம் இந்த காசுனாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இந்த காசும் அதில் இருக்கிற ஒவ்வொரு காசும் எடுத்து ஓம் தனலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக இதை சொன்னாலே போதுங்க. அதில் தொண்ணூறு காசு இருக்குது, தொண்ணூறு தரம் அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் நான் காமிச்சிக்கிறேங்க.
ரொம்ப எளிமையாக. ஆனால் ஒரு சிலர் கேட்குறாங்க, சுக்கிர ஓரையில் காலையில் மட்டும் தான் செய்யணுமா, மதியம் செய்யக்கூடாதா, சாயந்தரம் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி. சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது எந்த டைமான எந்த டைமாக வேணால் இருக்கலாம். காலையில் ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது, இந்த டைமில் நம்ம தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை வழிபாடு செய்யலாங்க. மூணு வேளையும் வழிபாடு செய்யலாமான்னா மூணு வேளையுமே வழிபாடு செய்யலாங்க. அதில் வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் இருக்குது, நீங்கள் வழிபாடு செய்ய ஆசை இருக்குது, அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா மூணு வேளையுமே சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். பொதுவாக இந்த சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்குறது ரொம்ப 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 விசேஷங்க. அதாவது வார வாரம் வாங்கலாமா அப்படின்னா வார வாரம் வாங்கினா நிறைய சேர்ந்துடும் இல்லைங்களா. நீங்கள் உப்பு வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில், அது காலையில் டைமில் வந்து வாங்க முடியாது. ஏன்னா ஆறு டு ஏழு எந்த கடையும் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. மதியத்தில் வாங்கலாம், நைட்டில் வாங்கலாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரமோ ஒன்பது வாரமோ நீங்கள் இந்த டைமில் இந்த தீபமும் கல்லுப்பும் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியுங்க. நான் எதுக்கு இப்படி அழுத்தி சொல்கிறேன்னா, நான் சில விஷயங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டுருக்கிறேன். அதை தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுதான் வார்த்தைகளாக வந்து எனக்கு வெளிப்படுது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஒன்றும் கிடையாது, ரெண்டு தீபம், நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ, ரெண்டு கல்கண்டு. ஒரு வாரம் கல்கண்டு போடுறீங்களா, அடுத்த வாரம் ரெண்டு ஏலக்காய் போடுங்க, அடுத்த வாரம் பட்டை போடுங்க, கிராம்பு போடுங்க. இப்படி போட்டு ஏற்றினா கூட சுக் சுக்கிர பகவானோட அருட்பார்வை நம்ம மேலே விழுங்க. இந்த தீபம் குறைந்தது ஒரு இரண்டு மணி நேரமாவது எரியணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரமாவது எரியணுங்க, அதுக்கு கம்மியாக எரியக்கூடாது. இந்த தீபம் எரியும் நேரத்தில் வீட்டில் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து ஒலிக்க விடுங்க. நீங்கள் டிவியில் போட்டு விடலாம், இல்லை ஃபோனில் கூட போட்டு விடலாங்க. இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் வெள்ளிக்கிழமைகளை ஒரு ஒருத்தவங்களோட வீட்டில் எட்டு முறை ஒலிக்கும் போது அத்தனை சௌபாக்கியங்களும் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செல்வத்தை அருளக்கூடிய தெய்வங்களான மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் அவர்களுக்கே உரிய வெள்ளிக்கிழமைனால இப்படி வழிபடும் போது வீட்டில் செல்வ நிலை பல மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீப வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் இப்படி தாங்க என்னுடைய பூஜை முறை இருந்தது. என்னுடைய பூஜை முறை எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து இந்த சுக்கிர தீபம் ஏற்றிட்டு வரேங்க. அதாவது வந்து இது நாலாவது வாரம் தொடர்ந்து நான் ஏற்றிக்கிட்டு வரேன். நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வராகி அம்மனுக்கு நான் வந்து இந்த கனகாமரம் போட்டுக்கிறேன். நேற்று வச்சது தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதனால் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு மேலே ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன். அந்த கனகாமரத்தையும் கொஞ்சம் பன்னீரில் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா வாசனையான வாசனையான பொருட்களை தான் தெய்வங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அது மாதிரி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை தீபமும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வணங்கி என்னுடைய பூஜையை நான் முடிச்சுக்கிறேங்க. சாயந்தரம் வந்து பௌர்ணமி திதி பிறக்குது. நம்ம வீட்டிலேயே சிவபெருமானை எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் செய்த முழு பலன் கிடைக்கும் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க பாருங்கள். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வழிபாட்டு முறையை வீட்டிலேயே செஞ்சு சிவபெருமானோட முழு அருளையும் வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.